ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க, எங்கள் கொல்லையில் ஒரு 3 நாளாக தேங்காய் வெட்டுறாங்க, போய் பார்க்கலாம்.
நல்லா வெட்டுறாங்க. இவ்வளோ தான்.
தேங்காய் வெட்டி முடிச்சுட்டு ஏற்றிட்டு இருக்காங்க, எண்ணிக்கிட்டு இருக்காங்க. தேங்காய் கை பார்த்து ஒதுக்கிடுவாங்க, சின்ன காயெல்லாம் பெரிய காயெல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ இவ்வளோ காய் எண்ணி ஏற்றிட்டாங்க. 2 பேர் எடுக்கிறாங்க இல்லையா, ரெண்டு ரெண்டு காயாக போடுறாங்க.
சுடுகாடு.
ஒரு உரை இது 2 இளநீர்.
இது வந்து எங்கள் கொல்லையில் எங்கள் அப்பா அங்கே
இதுதான் சுடுகாடு, ஊர் சுடுகாடு. பட் எங்கள் அப்பாவை எங்கள் தோட்டத்துக்குள்ளே உள்ளே தான் வச்சுருக்கோம். ஸோ எங்கள் தோட்டத்துலேயே எங்கள் அப்பாவை புதைச்சிட்டோம், எரிச்சிட்டோம்.
அங்கே தான் எங்கள் அப்பா வச்சு எங்கள் தோட்டத்துலேயே வச்சுருக்கோம்.
ஸோ அங்கே தான் அப்பாவை வச்சுருக்கோம்.
இது வந்து ஊர் சுடுகாடு.
இது வந்து பொதுவான ஊர் சுடுகாடு.
எங்கள் படம் இங்கே தான் இருக்கு.
ஸோ இந்த இடத்துல தான் எங்கள் படல் எல்லாம் இருக்குது. கொல்லைக்கு போகிற வழி. 2 காய் போடுறாங்க இல்லையா, ஒரு உரை அப்படின்னா 100 காய். 2 காய் போடுறதுனால 200 காய் ஒரு ஆளுக்கு. ஸோ இவங்க 2 பேர் எண்ணுறாங்க. ஒரே டைமிங்கில் தான் போடுவாங்க. 1 2 3 4 5 அப்படி. ஒரு உரை அப்படின்னா 100 காய். ஸோ 100 காய்னா 2 காயால் போடுறாங்க இல்லையா, அதனால் 200 காய். ஸோ அந்த மாதிரி. ஸோ தேங்காய் எண்ணிட்டு இருக்காங்க. எண்ணி ஏற்றி விட்டுட்டு மாடு பிடிச்சிட்டு வந்து கொல்லையில் விட்டுருக்கேன். மாடு மேய்ஞ்சிட்ருக்கு ஒரு பக்கம். தேங்காய் எண்ணி விட்டுட்டு மாட்டை பிடிச்சிட்டு போய் மோட்ரு போட்டு குளிப்பாட்டிட்டு மாட்டை மேய்ச்சிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதுதான். காலையிலேருந்து மாடு மேய்ஞ்சிட்டு தான் இருக்குது. இப்போ தேங்காய் ஏற்றி விட்டுட்டோம்னா உடனே அவ்வளோதான், மாட்டை பிடிச்சிட்டு போயிட வேண்டியதுதான். எங்கள் அம்மா அங்கே உட்காந்துருக்கிறது எங்கள் அம்மா தான் அந்த சைடு உட்காந்துருக்காங்க. ஸோ இப்போ வந்துட்டு முடிச்சிட்டாங்க. அது அந்த பக்கெட்டுக்கிட்ட உட்காந்துருக்கிறது எங்கள் அம்மா. 5 பேர் வெட்டினாங்க, 2 பேர் எங்கேயோ போயிருக்காங்க.
இந்த காயை
6 பேர்.
ஆ நேற்று 10 காய் கம்மியா?
இது வந்து நேற்று வந்து 2190 ரூபாய் எடுத்தாங்க. அடுத்து 5 காய் போட்டுக்கிட்டாங்க.
ஆ ஓகே. ஆ
ரெண்டு ரெண்டாக 5 வாட்டி போட்டாங்க இல்லையா?
நேற்று வந்து 2190 போட்டிருந்தோம்.
ஸோ 2200.
இப்போ ஒரு 10 காய் எக்ஸ்ட்ரா சேர்த்து 2200. ஆ 1200, 1200 இல்லை. ஆ 2000 போட்டாச்சு. இப்போ வந்து 1700ஆ? ஆஹா, அது போட்டாச்சு. 1200, 2200 நேற்று காய். இன்னைக்கு 700. இது பேலன்ஸ் எண்ணணும். ஓகே.
ஸோ இதை எண்ணுறாங்க மீதி காயை. இது வந்து 1700 காய் இன்றைக்கி வெட்டியிருக்காங்க. 1700 காய் போட்டிருக்காங்க. இது எங்கள் அம்மா அங்கே உட்காந்துருக்கிறது. 1700 காய். இது பேலன்ஸ் எண்ணுறாங்க 50 காய்.
24. இன்னும் 2. ஆ நாளைக்கு இருக்கா வெட்டு? இருக்கா? சரி.
முந்தா நாள் 1800, நேற்று 2200, இன்றைக்கி ஒரு 1700, நாளைக்கும் இன்னும் ஒரு வெட்டு இருக்குது.
நாளைக்கு 4 காய் போட்டால் 50 காய் கணக்கு. இன்னும் அது 50னா 100ஆண்ணா? 100 காய். ஆ 1800.
Thank you so much. Bye bye. இது வந்து ஒரு தென்னந்தோப்பு தான் வெட்டியிருக்காங்க, இன்னொரு தென்னந்தோப்பு பேலன்ஸ் இருக்குது.
நான் அவனுக்கு அனுப்புற.
Thank you, bye.